திங்கள்சந்தை அருகே குளத்தில் மூழ்கி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை அருகே உள்ள தலக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ், வயது இருபத்தொன்பது. இவர் வேலைக்காக வெளிநாடு செல்ல ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வீட்டின் அருகேயுள்ள குளத்தின் கரையோரத்தில் ராஜேஷ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது மதுபோதையில் இருந்த ராஜேஷ் திடீரென குளத்தில் குதித்துள்ளார். பின்னர் நீண்ட நேரமாகியும் அவர் குளத்தில் இருந்து வெளியே வரவில்லை. இதனால் உடனிருந்தவர்கள் குளத்துக்குள் இறங்கி ராஜேஷை தேட ஆரம்பித்தனர். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இதுகுறித்து தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் ராஜேஷை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ராஜேஷ் குளத்திலிருந்து பிணமாக மீட்கப்பட்டார். இதுபற்றி தகவல் அறிந்த இரணியல் போலீசார் சம்பவ இடம் வந்து ராஜேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த ராஜேஷுக்கு திருமணமாகி மனைவியும் ஒரு குழந்தையும் உள்ளது.